சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு வெங்காயம், 4 பூண்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், சால்ட்டுங்க, கொஞ்சமாக மிளகுத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய்யில் தாளிங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதில் தாளிச்சிக்கலாங்க. நான் 1.5 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலை பருப்புங்க. எல்லாம் டீஸ்பூனில் போடுங்க. 4 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டி கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ராஸ்மெல் போனதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக பெப்பர் பவுடர். பெப்பர் பவுடர் நான் எப்போதுமே இன்ஸ்டண்ட்டாக வச்சுருப்பேன். அது வந்து மிளகு வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆறுன சாதம் இருக்குல்ல, அதில் போட்டு கலந்துடலாங்க. சூப்பரான ஈஸியான ரொம்ப சிம்பிளான மிளகு சாதம் தயாராகிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த சீசனில் வந்து சளி பிடிச்சிருக்கும், அண்ட் வந்து காய்ச்சல் இருக்கும், அது எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு மருந்துங்க. மிளகு வந்து சங்க காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள் தாங்க. அது வந்து மருந்தாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சுட்ட அப்பளம் தாங்க. எப்போதுமே வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சங்க காலத்தில் அரபு நாட்டில் குதிரையை கொடுத்துட்டு நம்மக்கிட்டேருந்து மிளகு வாங்கிட்டு போனாங்க. அவ்வளோ ஒரு மகா மருந்துங்க மிளகு. அது ரொம்பவும் சாப்பிடக்கூடாது, அது ஹீட்டு. அதனால தான் நம்ம நெய்யில் தாளிக்கிறோம், அப்படி இல்லைனா நல்லெண்ணெயில் தாளிக்கிறோம். பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். இந்த பனி சீசனில் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காலையில் ஒரு சூப்பர் healthy வீடியோவோட வரேன். டாடா பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.